வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் வெளியான அதிரடி ரிப்போர்ட் அப்படிங்கிறது முதல் டாபிக். 2014லேருந்து 25 வரைக்கும் modi எவ்வளோ பெரிய சாதனையை படைச்சிருக்காரு அப்படிங்கிறத சொல்றதுக்கு இந்த ஒரு புள்ளி விவரம் போதும். 2014க்கு முன்பாக திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடந்தப்பெல்லாம் முழுக்க முழுக்க வெளிநாட்டு வெப்பன்ஸை தான் இந்தியா நம்பி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பு தளவாட ஏற்றுமதி இருக்குது பார்த்தீங்களா, இந்தியாவிலிருந்து மற்ற நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் செய்கிறது வெப்பன்ஸ் எல்லாம், அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்கள் 2013-14 இந்த வருஷத்தில் வெறும் 686 கோடி ரூபாய் அளவுக்கான தளவாடம் தான் ஏற்றுமதி செய்யப்பட்டுச்சு காங்கிரஸ் பீரியடில். ஆனால் இப்போ எவ்வளோ தெரியுமா? 2024-25 23,622 கோடி ரூபாய் அளவுக்கு பாதுகாப்பு தளவாட ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. இந்தியாவிலிருந்து எக்ஸ்போர்ட் ஆகிருக்கு இவ்வளோ கோடி ரூபாய் அமௌண்ட்டுக்கு. 2013-14 எவ்வளவு? வெறும் 686 கோடிக்கு எக்ஸ்போர்ட் நடந்திருக்கு. இப்போ 23,622 கோடிக்கு எக்ஸ்போர்ட் நடந்திருக்கு. அதாவது 34 மடங்கு அதிகமாக. இது ஒன்று பத்தாதா இந்த ஒரு புள்ளி விவரம்? modi எவ்வளோ பெரிய சாதனையை நிகழ்த்தியிருக்காரு லாஸ்ட் 10 இயர்ஸில் அப்படின்னு பாஜக பதிவுகள் போடுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? S-400 இருக்குல்ல, S-400 Russia கிட்ட இருந்து நம்ம வாங்கணும். அப்போ ட்ரம்ப் வந்து ஓவராக வாய் பேசினார், எனக்கு வேணும், என் நாட்டுக்கு எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத நான் தான் முடிவெடுக்கணும், நீ முடிவெடுக்கக்கூடாது அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் modi ஸ்ட்ரிக்டாக சொல்லி S-400 Russia கிட்ட இருந்து வாங்கினார். இந்தியாவுடைய டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் மிக முக்கியமான அமைப்பு S-400. இப்போது சமூக வலைதளத்தில் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, மேலும் இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து கூடுதலான S-400 வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இன்னும் நிறைய S-400 சிஸ்டத்தை வாங்க போகிறாங்க அப்படின்னு ஒரு சில பேர் பதிவுகள் போடுறாங்க. எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. ஏன்னா S-400க்கு நிகரான வான் பாதுகாப்பு அமைப்பை இந்தியாவே உருவாக்கி வருதுங்க. உங்களுக்கு தெரியுமா? ப்ராஜெக்ட் குஷா அப்படிங்கிற பேரில் இந்தியாவே உருவாக்கிட்டு வருது. அடுத்த 2-3 வருஷத்தில் அது இந்தியாவில் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆயிரும். இந்தியாவே அதை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிடும் 2-3 வருஷத்தில். அதனால S-400 புதுசாக ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. வேணா ரஷ்யா ஒரு ப்ரொபோசலை முன் வச்சிருக்காங்க. S-500 S-400 விட அதிநவீனமான S-500 நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தயாரிக்கலாம், இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து தயாரிக்கலாம், ஜாயிண்ட் ப்ரொடக்ஷனுக்கு அழைப்பு விட்டுருக்காங்க. டெஃபினட்டாக இதை இந்தியா வந்து யோசிப்பாங்க. டெஃபினட்டாக ரஷ்யாவோட சேர்ந்து S-500 ஒன்றாக இணைந்து தயாரிப்பாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? சிக்கிய the hindu. Operation சிந்தூர்லேருந்து ஆரம்பித்து இப்போ வரைக்கும் தினமும் the hindu paper அடி வாங்கிட்டு இருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூரில் டிராப் டேங்கை வந்து ஃபைட்டர் ஜெட்டு அப்படின்னு நினச்சி இந்தியாவுக்கு எதிராக பதிவு போட்டு தரும அடி வாங்கி அதன் பிறகு போட்ட பதிவை டெலீட் பண்ணி வருத்தம் தெரிவித்தாங்க. இதை பல வாட்டி நம்ம சேனல்லே நம்ம பேசிட்டோம். இப்போ ரீசெண்டாக நேற்று போட்ட வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, ஒரு ஆர்டிக்கிளில் இந்தியாவுடைய மேப்பை தவறாக வெளியிட்டிருக்காங்க. சிக்கிம் அப்படிங்கிறது இந்தியாவுடைய மாநிலம், அது the hindu வெளியிட்ட இந்திய மேப்லேயே இல்லை, சிக்கிம் மாநிலமே இல்லாமல் இந்தியன் மேப்பை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போது சிக்கிமுடைய முதலமைச்சர் the Hindu பேப்பருக்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. 1975 சிக்கிம் அப்படிங்கிறது இந்தியாவோட சேர்ந்துச்சு, இந்திய மாநிலமாக ஆணுச்சு அஃபிஷியலாக. இந்தியாவுடைய மாநிலமாக சிக்கிம் ஆகி 50 வருடங்களை வந்து தாண்டிருச்சு. ஆனால் the Hindu Sikkim இல்லாத ஒரு இந்திய மேப்பை அவங்க வெளியிட்டிருக்காங்க. இது சிக்கிம் மக்களுக்கு ஒரு பெரிய மன வருத்தத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதனால மீடியாக்கள் இந்தியாவுடைய மேப்பை பயன்படுத்தும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக பயன்படுத்துங்க, ஏன்னா இது மக்களுடைய உணர்வு சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு பாடம் எடுத்திருந்தாரு சிக்கிமுடைய முதலமைச்சர். இது கூட தெரியாதாங்க? அதுவும் முன்னணி மீடியா, முன்னணி பத்திரிகை, அவ்வளோ காப்பி சேல் ஆகுது, இவ்வளோ காப்பி சேல் ஆகுது, யூபிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஆஸ்பிரன்ட்ஸ் எல்லாமே எங்களுடைய பேப்பரை தான் வாங்கி படிக்கிறாங்க அப்படின்னு the Hindu பெருமை பீத்திக்கு இருக்கானுங்க. ஆனால் சிக்கிம் அப்படிங்கிறது இந்தியாவுடைய மாநிலம் அப்படிங்கிற ஒரு சின்ன காமன் சென்ஸ் கூட இருக்காதா, பேசிக் நாலேஜ் கூட இருக்காதா அப்படிங்கிறதான் த ஹிந்துவுக்கு இந்திய மக்கள் பாஜகவினர் கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்குது. ஆர்டிக்கிள் 371F எல்லாம் இவனுங்க கேள்விப்பட்டானுங்களா இல்லையா? ஆர்டிக்கிள் 371F அப்படிங்கிறது இந்தியாவோடு சிக்கிம் சேர்ந்து மாநில அந்தஸ்து சிக்கிமுக்கு கிடைச்சிச்சு பார்த்தீங்களா, அதை தெரிவிக்கக்கூடிய ஆர்டிக்கல் இந்திய அரசமைப்பு சட்டத்தில் இருக்கு. அப்போது சிக்கிமே இல்லாத ஒரு மேப்பை வெளியிடுறது இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது தானே. அப்போ the Hindu மேலே நடவடிக்கை எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா? சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுக்கணும். ஏன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? பேன் பண்ணுங்க, தடை விதிங்க, இல்லை ஒரு மாதம் 2 மாதத்துக்கு சஸ்பெண்டாவது பண்ணுங்க த ஹிந்துவை. அப்போதான் இவங்களுக்கு புத்தி வரும். அடுத்த வாட்டி இது மாதிரி இந்திய மேப்பை வெளியிடும் போது ஜாக்கிரதையாக வெளியிடுவாங்க எல்லா மீடியாவும். தமிழக மீடியாவே ஒரு சில நேரங்களில் இந்திய மேப்பை தவறாக பயன்படுத்துகிறாங்க. ஒரு முறை நம்ம சேனலில் கூட நான் பதிவு போட்டிருந்தேன், ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. neeya naana நிகழ்ச்சி நடந்துச்சுல, அந்த neeya naana நிகழ்ச்சியில் இந்தியாவுடைய மேப்பு பயன்படுத்தப்பட்டிருந்துச்சு. அந்த இந்திய மேப்பு தவறுதலாக இருந்துச்சு, முழுமையாக இல்லை. நம்ம சேனலில் அதை பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ அப்போ பேன் பண்ணி ஏதாவது சஸ்பெண்ட் ஏதாவது ஆக்ஷன் எடுத்தால் தான் மீடியாக்கள் வந்து திருந்துவாங்க அப்படின்னு மக்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? தூத்துக்குடியுடைய எம்பி கனிமொழி அவர்களை தூத்துக்குடி மக்கள் வாழ்வாதார பாதுகாப்பு சங்கம் சந்திச்சிருக்காங்க. சந்திச்சு ஒரு மனு கொடுத்துருக்காங்க. அந்த மனுவில் ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் திறக்கணும் அப்படிங்கிற முக்கியமான டிமாண்டை முன் வச்சிருக்காங்க. அந்த அறிக்கையில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு சில பேர் வந்து இந்த ஸ்டெர்லைட் ஆலையினால தூத்துக்குடி மக்களுக்கு அதிகமாக கேன்சர் வருது, புற்றுநோய் வருது அப்படின்னு ஒரு தவறான ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பார்த்தாங்க. இப்போ வரைக்கும் கட்டமைச்சுக்கு இருக்காங்க. ஆனால் அப்படி கிடையாது. ஸ்டெர்லைட் ஆலையில் வேலை பார்த்தவர்கள் ஸ்டெர்லைட் ஆலையே நம்பி ஒரு 15 வருஷம் இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க வீடெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் புற்றுநோய் வந்ததே கிடையாது. வேணா நீங்கள் எப்போ வேணாலும் ஆய்வு எடுக்கலாம். அதனால் தயவு செஞ்சு மறுபடியும் ஸ்டெர்லைட் ஆலையை வந்து திறங்க, வாழ்வாதாரம் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு தூத்துக்குடி மக்களுக்கு அப்படின்னு தூத்துக்குடி மக்கள் வாழ்வாதார பாதுகாப்பு மையம் கனிமொழி அவர்களை சந்திச்சிருக்காங்க. சந்திச்சு இந்த மனுவை கொடுத்துருக்காங்க. நம்ம தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம் தாங்க, இந்த ஸ்டெர்லைட் அப்படிங்கிற ஒரு ஆலை மூடப்பட்டதுனால காப்பரை ஏற்றுமதி செஞ்சுக்கிருந்த நாடு இன்னைக்கு காப்பரை இறக்குமதி செய்யக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கு. காரணம் இந்த ஒரு ஸ்டெர்லைட் காப்பர் அப்படிங்கிற ஆலை மூடப்பட்டதன் விளைவு அது. இப்போ டெஃபினட்டாக இதில் இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ்லாம், சீனாக்காரனுடைய அழுத்தம் இதெல்லாம் உள்ள இன்வால்வ் ஆகிறதுக்கு கூட ஆயிருப்பதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அதனால இந்த தூத்துக்குடி மக்கள் வாழ்வாதார பாதுகாப்பு சங்கத்துடைய இந்த ரெக்வஸ்ட்டை கன்சிடர் பண்ணணும் ஸ்டேட் கவர்மெண்ட்டு. திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது அவங்க தான் ஃபஸ்ட்டே இந்த ஸ்டெர்லைட் ஆலையை வந்து எதிர்த்தாங்க. இப்போ ஆளுங்கட்சியாக இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத மீடியா சொல்லக்கூடியது உண்மை கிடையாது, மக்கள் சொல்லக்கூடியது தான் உண்மை. போய் ஆய்வு செய்யணும் அப்படிங்கிறத மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.